பெரியவர்கள் அனைவருக்கும் இரண்டு மூன்று பாடலை பாடுகின்றேன் அது சீர்காழி கோவிந்தராஜன் கண்டார் என்ற பாடல் நானும் பாடுகின்றேன் நன்றி வணக்கம் கல்லிலே கலைவண்ணம் கண்டான் கண்டாம் கல்லிலே கண்டான் இரு கண் பார்வை மறைந்த இரு கண்மை மறைந்தாலும் காணுமகை தந்தான் கல்லிலே கலை வண்ணம் கண்ட பல்லவர் போங்கண்டமில்லை பல்லவர் போங்கண்டமல்ல போல பாறைங்கும் தேடினும் ஊரும் இல்லை பல்லவர் போங்கண்டமல்ல போல பாறைங்கும் தேடினும் கலை வண்ணம் கண்டான் இது கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை தந்தான் கல்லினே கலை வண்ணம் கண்டான் கண்டொன்று யானொன்று செய்தார் பெண்ணொன்று ஆனொன்று செய்தான் அவர் பேச்சையும் மூச்சையும் பார்வையில் வைத்தான் பெண்ணொன்று ஆணொன்று செய்தார் அவர் பேச்சையும் மூச்சையும் கண்ணாரையிடம் தேடி வந்தோம் என் கண்ணோடும் கண்ணோடும் கண் வைத்து பார்ப்பாய் என் கண்ணோடும் கண்ணோடும் கண் வைத்து பார்ப்பாய் கல்லிலே கலை வண்ணம் கண்ட இரு பார்வை மறைந்தாலும் காணுவகை தந்தான் கல்லிலே கலை வண்ணம் கண்ட பருவத்திலமேறி பொங்கல் ஒரு பக்கத்தில் இன்னிசை மேளம் முழங்க பருவத்தில் இளமேறி பொங்க ஒரு பக்கத்தில் இன்னிசை மேளம் முழங்க அரங்கேறி நடமாடும் மங்கை அரங்கேறி நடமாடும் மங்கை போல என் இதயத்தில் நீ ஆடுகின்றாய் போல கல்ல வண்ணம் கண்ட உடலும்னதாலும்டலாலும் மனதாலும் உண்மை என் உயிராக சேர்த்து நான் வாழ்கிறேன் கண்ணே உடலாலும் மனதாலும் உண்மை என் உயிராக சேர்த்து நான் வாழ்கிறேன் கண்ணே கடவுள் கலை வண்ணம் கண்ட இரு கண் பார்வை மறைந்தாலும் வகை தந்தான் கல்லிலே கலை வண்ணம் கண்டார்